ஹாய் மக்களே.
வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா நறுமணங்கிற ஊர்ல தான் இருக்கோம். யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னா என்னோட அண்ணன் அண்ணி இருக்காங்கல்ல, அவங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்க அண்ணியோட தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு, அப்புறம் தங்கச்சி பையன். இது ஏன் பையன்.
இது சட்டை, இது டவுசர், இது செருப்பு, இது பருப்பு.
ஸோ ரொம்ப நாள் வந்து ஆசை இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு ஃபேமிலியோட மொத்தமாக ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு பிரியாணி சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து இது நடக்க போகுது. ஆல்ரெடி வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து கடகடன்னு ஆரம்பித்து நம்ம வந்து பிரியாணியை ரெடி பண்ண வேண்டியதான்.
சமையல் பண்ணுவோம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். மட்டன் வேணா உங்க ஆடுல ஒண்ணு கொடுத்துருங்க.
அப்படியே
அவங்கள எடுத்துருப்பா. அந்த ஆண்டி வந்து மட்டன் தராங்களா, அவங்கள வந்து அவங்க சிக்கனை ஏன் சாப்பிட்றீங்க, மட்டனும் சேர்த்து சாப்பிடுங்க.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்துல பாசாம இருக்கு, ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு எல்லாம் போட்டு மசாலா ரெடி ஸ்டார்ட் பண்ணுறோம்.
சமையல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது.
ஓகே, ஊற்றலாம் தான்.
சரி, என்ன ஊற்றுறாங்க சொல்லு, என்ன ஊற்றுறாங்க?
எவ்வளோன்னு பார்த்துக்கோ. எல்லாமே ஊற்றலாமா? அப்போ ஊற்றிடு. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறோம். ரோஸு நீ சொல்லு, இவங்கள போட்டுக்கிறோம்.
ஆமா சித்தி கொண்டாடி.
இந்தா பார்த்தே நீ ஊந்துடாத. இவங்கள போட்டுக்கிறோம்,
இவங்கள போட்டுக்கிறோம்.
நீ பொறுமையா போட்டுக்கிறோன்னு தூக்கி மூஞ்சில போட்டுக்கிற. நல்லா வதவுனதும் இஞ்சி பூண்டு போட்டுட்டு அப்புறம் தக்காளி போட்டுடலாம். இப்போ என்ன சொல்லு பார்க்கலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்? அடுப்பத்தை வச்சோம், எண்ணெய் போட்டோம், வெங்காயம் போட்டிருக்கோம், வதக்கிட்டு இருக்கோம். சொல்லு சொல்லு, வீடியோ பார்த்து சொல்லு. இவன் வந்து யார் தெரியுங்களா? எங்க ஐயப்பன் தெரியுங்களா? எங்க அண்ணன் பேரன் இவன். பார்த்துங்க நல்லா, இவனை மாதிரியே தான் இருப்பான் எங்க அண்ணன் பையன். வேணா நல்லா கலரா இருப்பான், அவ்வளவுதான். இல்லடா ஓனோ ஐயப்பன் தான்.
மாப்பிள்ளை சட்டை
சட்டை எழுதுற ஐயப்பன் இவன் தான், ஆனா ஐயப்பன் கிடையாது. மாமா பார்த்தே ஹாய் சொல்லு வீடியோக்கு. சொல்ல மாட்டியா?
அதான் பிரியாணி ரெடியான்னு பாத்துட்டு
ஆமா, அது ஒண்ணும் இந்த பொழுதுக்கு ஆகுற மாதிரி தெரியலையே. விஜய் பால்கோவா சாப்பிடுறியா? இங்க பாரு,
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த மாதிரி தானே இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்டுக்கியா?
வேணாம் வேணாம்.
அத்தைக்கு வந்து ஹெல்ப் பண்றா. ஆமா, அத்தை அத்தைன்னுட்டு அத்தைக்கு ஹெல்ப் பண்ணல. அத்தை போயிட்டு பெரிய அத்தைகிட்ட சொல்லி பெரிய அத்தை வந்து என்ன வீடியோ போட போயிட்டு என் தங்கச்சி வேலை வாங்கினேன்னு வந்துட போகுது.
ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் பிரியாணி செஞ்சுருக்கேன்.
ஆனா இந்த அளவுக்கு செய்யல.
யூடியூப்பில் ஜபார் பாய் வீடியோ பார்த்துட்டு ஒரு தாட்டி ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சு. அம்மா கிட்ட கூட வந்து கேட்டு பாருங்க.
செமையா இருந்துச்சு அந்த பிரியாணிப்பா.
பட்டு
அண்ணனே காமி, நான் தான் இவ்வளவு நேரம் என்ன காமிச்சிங்கல்ல.
ஆனால் இவ்வளோ குவான்டிட்டியில் இவ்வளோ அதிகமாக இருக்குது, இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. அதுவும் இவ்வளோ பெரிய கரண்டியில் நான் செஞ்சதே கிடையாது.
போட்டுடலாமாப்பா?
இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்.
பெரிய கரண்டி. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். ஓகே,
நல்லா குழக்கி பொறுமையாக
ஆமா பொறுமையாடிய சாச்சிக்கு போதுங்க.
கூடிய சீக்கிரம் கார்த்திக் பிரியாணி ஸ்டால்னு ஒன்று ஓப்பன் பண்ணிடுவேன். ஸோ எல்லாம் பார்க்குற எல்லாம் கன்ஃபார்ம் வந்து வந்துருங்க. அதுக்காக தான் இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி.
இது ப்ராக்டிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறாரு. இங்க பாருங்க, இவங்களை தூக்கி அவங்க கூட கொட்டுறோம்.
வெங்காயத்தை கூட போட்டுருங்க.
மிஜுமா இருந்தா மிஜுமா
போட்டுரு போட்டுரு.
அவங்கள கொட்டியாச்சு. ஐயோ பட்டல அவங்க நம்ம போடாமே விட்டோம் ரோஸு.
போடுங்க போடுங்க, ஒன்றாகாது போடுங்க.
அதான்
ஐயே
ஃபர்ஸ்டே போட்டுருக்கணும். மாத்தி மாத்தி எப்படி இந்த வீடியோ போட்டோன்னு கேட்க போறாங்க. சாரி மக்களே, நாங்க வந்துட்டு ஏதோ வீடியோ எடுக்கிற ஆர்வத்துல விட்டுட்டோம். ஆக்சுவலா வீட்டுல செய்யறப்ப எப்பயுமே எண்ணெயில தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பட்டலை அவங்க போடுவோம். அதனால மாத்தி செய்யற தெரியலன்னு நினைச்சுக்காதீங்க, மறந்துட்டோம்.
ஆக்சுவலாக நம்ம யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி பிரியாணி செய்கிற வீடியோ பார்க்குறப்ப அவங்க அந்த பக்கத்தில் நின்று கரண்டியை வச்சு கிண்டுறப்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் பக்கத்தில் நின்று உண்மையாக இப்போ கிண்டுறப்ப தான் தெரியுது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு.
செய்யறப்ப எவ்வளவு கஷ்டம்னு இப்பதான் தெரியுது. ஓரத்துல அடி பிடிக்குது, கொஞ்சம் இழுத்துட்டுமா? அது ஓரத்துல தேய்ச்ச மாதிரி அப்படி இருக்குப்பா.
ஆக்சுவலாக தம்பி வந்து சும்மா நினச்சிடாதீங்க, இவரோட தலைமையில தான் இந்த பிரியாணி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவர் தான் கண்காணிச்சிட்டு இருக்காரு.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
ஐயோ
நான் தான் சுத்தி உங்க அண்ணனே தான்.
ஐயோ வந்து அங்கதான் ஒரு பாம்பு இருக்கு. அதான் பயங்கர கோவமா இருக்கான்டா. ஐயப்பனும் சின்ன வயசுல இப்படிதான் இருப்பான்.
உங்க அண்ணா உன்ன போடுவார்ல கோவப்படுதுல, அதே மாதிரிதான்.
பாரதி அண்ணன்ட்ட பேச சொல்லு, எப்பா கிண்டி ஒரு மாதிரி ஆயிட்டான்னு சொல்ல வேர்த்து
ஆமாம்,
எல்லாத்தையும் போட்டாச்சு, கிண்டியாச்சு, பேசுங்க.
கொட்டிடுச்சு. சார் வீட்டுக்குள்ளே இருப்பாரு.
இதுக்கே நிழல்ல, மரத்தோட நிழல்ல தான் வந்து கிண்டுறோம். ஸோ அதுக்கே அந்த ஹீட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக அடிக்கிறனால வந்து பயங்கரமாக வந்து வேர்க்குது. ரொம்ப கஷ்டம் இது செய்யறது.
ஒண்ணுக்கு ரெண்டு ஃபேனை போட்டுக்கிட்டு உக்காந்துருப்பாரு கம்ப்யூட்டர்ல வேலை பார்த்துக்கிட்டு.
ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நம்மளால டேஸ்ட்டாக பிரியாணி சாப்பிட முடியும். தெரிஞ்சு.
அதோட இல்ல நீங்க இது மாதிரி ஒரு அருமையான வீடியோ பார்க்க முடியும் இல்லையா?
ஆ ம்
நான் மாந்தோப்பில் நின்று இருந்தேன் அந்த மாதிரி இங்க பாருங்க, இது மாங்காய் மாந்தோப்புல நிக்கிற கிண்டுறப்பே புகை அடிக்குது. எப்படிதான் நீங்க சமைக்கிறீங்களோ.
உப்பு பாருங்க, திட்டமா இருக்கா? எல்லாரும் உப்பா
சும்மா தண்ணி குடிச்சா வேணுமாப்பா?
இன்னும் கொஞ்சம் போடலாம்னு நினைக்கிறேன்.
போடணும், நம்ம இன்னும் கம்மியாக தான் போட்டு ரோஸு. இங்க பாருங்க, என் புள்ள வந்துட்டு கம்ப்யூட்டர்ல தான் வேலை பார்க்கணும்னு நினைச்சுக்காதீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு பிரியாணி செய்யுது. அதனால ஒவ்வொரு பையனும் அவங்க அப்பா அம்மா சொல்றதை கேட்டு ஒழுங்கா சமைக்க கத்துக்கிறீங்க.
இப்போ கரெக்டாக இருக்கும்.
இப்ப கரெக்டா இருக்காடியே? எல்லாம் வந்து
கரெக்டா இருக்கா?
பர்ஃபெக்ட்.
நான் ஸ்கூலுக்கு தான் போவேன், காலேஜ் போகணும்னு உட்காந்து என் பிள்ளைகிட்ட வேலை பார்க்கணும் சொல்லிட்டேன் நானு. அண்ணனை காமிக்க டெஸ்ட் பண்றது பாரு.
போதுமா?
ம் காரம் கரெக்டாக இருக்கும்.
காரம்
அந்த மிளகாத்தூள் போட்டா கரெக்டா இருக்கும்.
பிளடி ஸ்வீட்.
உங்க அம்மாட்ட காமிடா, உங்க அம்மா தான் செஞ்ச காட்டு, ஃபேஸ் காட்டு நல்லா.
சூப்பர்ன்ட்டான்.
எங்க அண்ணியோட தங்கச்சி ரொம்ப வெக்கப்படுறாங்க. நாங்க நல்லா செஞ்சிருக்கோம். பிரியாணி எப்படி வந்துச்சுன்னு காமிக்கிறோம், நீ சொல்லிட்டுப்பா.
ஸோ அந்த பிரியாணிக்கான மசாலா போட்டு அந்த தண்ணியெல்லாம் ஊற்றி உப்பு காரம்லாம் பார்த்து எல்லாம் வந்து கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை மட்டும் உள்ளே போட்டு தம் போட்டுட்டா நம்மளுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆகிடும்.
பிரியாணி ரெடி.
ஓகேவா?
அதுக்குள்ள நாங்க சைட் சீன்லாம் பார்த்துட்டு வரோம். முடியல, ரொம்ப வேர்க்குது, முடியல எங்களால.
முடியல.
ஓகே.
எப்படி வேர்த்து கொட்டிடுச்சுமா உனக்கு?
ஆமா, வேர்த்து கொட்டுது, இந்த ஜாக்கெட்டெல்லாம் நனைஞ்சே போச்சு.
எங்க அக்காவோட நாத்தனா சொகுசா ஏசில இருந்தாங்க.
ஆமா, எல்லாரும் என்ன அப்படிதான் சொல்றாங்க. யாராவது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுனா அவங்க அப்பா அது என்ன சொகுசா இருக்கும், அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, அன்னைக்கு எப்படி பூங்கொடி, அப்பா எங்க அக்கா பஸ் ஏறதுக்கு எங்க ரெண்டு பேரும் நிக்க வைக்கும் அப்படின்ட்டு. என்ன சொல்றது, என்னோட சின்ன வயசு அந்த இதெல்லாம் வந்து நான் ஒரு ஏஞ்சல் மாதிரி இருந்தேன். கஷ்ட காலம் இப்படி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு.
அதாவது இவங்களை படம் நடிக்கலாம் கூப்பிட்டாங்க, ஆனா இவங்க தான் போகல.
ஆமா, நான் தான் போல, அதனாலதான் இன்னைக்கு யூடியூபர் ஆயிட்டேன்.
இரு இரு, இப்போ என்ன பிரியாணி தானே செஞ்ச, ஏதோ கல்குவாரியில் போய் கல் உடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
இருந்தாலும் இந்த வேலை நமக்கு புதுசு தானே ரோஸு.
ஸோ இவ்வளோ சூப்பராக வந்து நம்ம தோப்பில் உட்காந்து பிரியாணிலாம் செஞ்சுட்டு அதை போய் தட்டில் போட்டுலாம் சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஸோ அதை இலையில போட்டு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு அந்த திருப்தி கிடைக்கும். அதனால் இப்போ இலை இருக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். போகலாம். இந்த வீட்டில் பாருங்களேன், ரெண்டு நாட்டு நாய் வச்சுருக்காங்க. ராஜபாளையம் நாயின்னு நினைக்கிறேன். அதுவா? அது ஒன்று அறுத்தா போதும்ல. இன்றைக்கி தான் என் திறமையை பார்க்க போகிறீங்க எல்லாம்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
அம்மே, வான்கோழிலாம் இந்த மாதிரி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. சின்ன வயசில் அதை பார்த்தோன்னா ரொம்ப பயமாக இருக்கும் எனக்கு. தூரத்தில் வந்தாலே ஓடிடுவேன். ஆனால் இப்போ கொஞ்சம் பயம் கம்மியாகிடுச்சு. நல்லா தரமான இலையா இருந்தாச்சு. சரி சரி சரி, ரைட்டு.
பிரியாணிக்கு தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்னு கண்டுபிடிச்சிச்சாட்டு அதுக்கும் வேணும்னு கேட்குது. கவலைப்படாத, உனக்கும் நாங்கள் பிரியாணி எடுத்துகிட்டு வந்து தருவோம் கன்ஃபார்ம். நீ ஓட்டு பாருது, நான் வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ வந்து பிஜுமா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. தம் போட போகிறோம். தண்ணிலாம் நல்லா இதாயிடுச்சு, சுண்டிடுச்சு. இப்போ வந்துட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. அப்படியே தம் போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்ற வேலை தான். பிரியாணி மாதிரி இருக்கு, லைட்டா புளி சாதம் மாதிரி இருக்கு.
இதே வெந்துச்சு வெந்துச்சு.
சிக்கன் போட்டுமா?
தான் இப்போ ரெடி ஆயிடும். டிய அது லாஸ்டா இருக்கிறத எடுத்துருவாங்க. அந்த கல்லை எடுத்தாப்பா வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு கல்லை கொடுக்க மாட்டேங்கிறான் பிஜுமா. இவனை வீடியோவில் காட்டு பிஜுமா. கமெண்ட்ல எல்லாம் இவனை போட்டு கிண்டல் பண்ணட்டும். கல்லு கொடுக்காதவன் இவன் தான் சொல்லியாச்சு போ. ஐயா இலையில மிதிக்கிறானே. அந்த இடத்த கட் பண்ணி உனக்கு அதுல தான் சாப்பாடு. பார்த்துட்டே இரு. இந்த பக்கம் ஒண்ணு
இந்த அம்மா வர வரைக்கும் வேணா கை வச்சிங்கன்னா காலின்ற மாதிரி கத்தியும் வருவான்.
அருவா வெட்டு, அருவாமனை வெட்டு, ரெண்டு வெட்டும் கிடைக்கும். ஆமா, இதோ ஒரு குட்டி பையன் நிக்கிறான் பாருங்க.
அப்படின்னா போதுப்பா.
இவன் என்ன பண்றான்னா, ஆமா கோச்சிட்டு ஓடிடுறான்.
இவன்கிட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கு, என்ன பேசினா கோச்சிட்டு போயிடுறான் உடனே டக்குன்ட்டு.
அந்த அது வரைக்கும் ஓடுறான், அப்புறம் ஓடிடுறான்.
ஹாய் சொல்லு இப்பயாச்சும்.
ஹாய் சொல்லு வியூவர்ஸ்க்கு. ஹாய் வியூவர்ஸ். ஐயே உன்ன கமெண்ட்ல கழுவி கழுவி ஊத்த போறாங்க. அஸ்வந்த் என்ன அடம் பண்ணிட்டு ஓடுறான் பாருங்க. இதோ ஓடுறான் பாருங்க.
அஸ்வின் நீங்க வாங்க, ஒரு மாங்காய் பிச்சு கூட இங்க வா.
எப்ப பாரு ஓடிட்டே தான் இருக்கான்.
நல்லா டேஸ்டா இருக்க மாங்காவா பி.
ஆமா, அங்க ஓடுறான் இங்க ஓடுறான், கோச்சிட்டு ஓடிடுறான்.
அது நல்லா இருக்குமா?
அவனா ஓடிடுறான்.
டேஸ்டா இருக்குமா? அப்ப அதை கொடு. இலையவே சாப்பிட்டுட்டான்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
பல்லாலே கடிச்சா.
ஏய் சூப்பர்ரா, வேற லெவல் பிச்சுட்டான்.
அஜ்ஜோ பாத்தியா, கிராமத்துல இருக்கிறதுனால அவன் பார்த்தா கையால கடிக்க முடியலன்னா வாயால கடிச்சிட்டு ஓடிட்டான்.
அண்ணனுக்கு கொடு. அத்தைக்கு ஒண்ணு. பாருங்க, எனக்கு அந்த பையன் அஸ்வந்த் வந்து மாங்காய் பிச்சு கொடுத்துருக்கான்.
அந்த பால் பட போகுதுப்பா, வெந்துரு கை.
தொட்டில் கட்டி வச்சிருக்காங்க.
தொட்டில உக்காந்துக்க பிஜு, உட்காரு.
ஆக்சுவலா கோவா பீச்லாம் போனால் சைடில் அந்த மரத்தில் கட்டியிருக்க மாதிரி இந்த இடத்துல வந்து இது பண்ணுறதுக்கு கட்டி வச்சிருக்காங்க.
அப்படியே நான் காட்டுறேன், வீடியோ காட்டுறேன். மரத்துல கட்டி ஆடுற மாதிரி இங்க பாத்தீங்களா? That's all.
ஏன்னா வடிவேல் வேறு என்ன Comedy ஆகிட போகுது.
Okay okay.
அஸ்வந்த், அது அம்மாவுக்கு ஒரு மாங்காய்,
எனக்கு தரமாட்டியா?
அவங்களுக்குலாம் இல்லையா?
ஏன் எனக்கு மாங்காய் கேட்கறான், தரமாட்டேன்ட்டு ஓடுறான். வாய் அவன் பாருங்க, மாங்காவை வாயில கடிச்சு போயிச்சான். கேட்டதுக்கு வாயே வெந்துருச்சுன்ட்டு ஓடுறான், அங்க ஓடுறான்.
ஸ்ட்ரைட்டா வைமா.
அவனை ஓடி ஓடியே நாங்க எடுக்க வேண்டியதா இருக்கு.
சரி வாங்க, நம்மளுக்காக பிச்சு கொடுத்தால போய் அவன்கிட்ட thanks சொல்லிட்டு வரும்.
ஒரு thanks சொல்லுப்பா. இல்லைன்னா ஐயப்பா வந்து இப்போ வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுவான், என் பையன் பறிச்சு கொடுத்தால காத்தி, நீ என்ன அவனுக்கு thanks சொல்லாத போனணும்.
ஆமாம் அஸ்வின், கை கொடு, thanks மாங்காய் பிச்சு கொடுத்ததுக்கு thank you. பாருங்க, thank you சொல்லியாச்சு நம்மளுக்கு மாங்காய் பிச்சு கொடுத்தது.
Thank you சொல்ல இந்த கையாலே சொல்லுவாங்க, அந்த கையால சொல்லணும். அந்த கையால சொல்லு. சொல்லு, அந்த கையால சொல்லு.
ஏதோ ஒரு கை.
ஹாய் சொல்லு. ஹாய் மக்களே. பாய் பாய். இல்ல, இங்க பாரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரி பரவாயில்ல வா, அழுவாத வா.
இங்க
இங்கே அறுத்துருப்பா, கட்டான இடத்துல அறுத்துட்டு ரெண்டா கூட கட் பண்ணிக்குவோம்.
வா வா, இலை போய் பிச்சுட்டு வரலாங்க. வா வா, வண்டியில போலாம், வண்டியில போலாம், வா போய் இலை பிச்சுட்டு. ஐயோ அடிக்கிற
எப்பாப்பா மண்ணள்ளி போட்டுற போற எட்டமா.
ஆமா, அடிக்க கூடாது. அது என்ன பழக்கம்?
நான் பாருங்க, அவன் ஓட ஆரம்பிச்சிட்டான். அவன் ஆவுன்னா ஓட ஆரம்பிச்சிருவான். ஓடிட்டான். இப்ப பாத்தீங்கல்ல, ஓடிட்டான். எப்ப சுடும்பா, ஒரு இது எடுத்துருவான். அவ்வளோதான்.
அதான் அரிசி ஊற விடாம அப்படியே தூக்கி கொட்டணும்.
பார்த்து சுட்டுக்காத. வச்சிருப்பா, அவ்வளோதான். இப்போ இதாகிடு இன்னும் கொஞ்ச நாள்.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ, நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா,
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி பேசுற?
இதான குத்துட்டு நில்றா.
வா, நீ வேணா சண்டைக்கு வா.
ஐயோ வலிக்குதே
எப்படி
எண்ணிக்கை எண்ணிக்கை
பிள்ளைக்கு.
என்ன பாக்குற?
எண்ணிக்கைடா தம்பி.
ஆட கடவுளே, கேட்டதுக்காகவா?
கிட்டவா
ஆ ஆ வா, சூடு வைக்கிறாங்க, வா சூடு வைக்கிறாங்க பாரு.
கிட்டவா.
இப்போ வந்து ஒரு வழியாக பிரியாணி இந்த வெயிலில் அப்படியே நல்லா சமைச்சு முடிச்சாச்சு. அப்புறம் டேஸ்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு.
திருட்டு ஒழுங்கா அவனை இழுத்துட்டு போ, கூப்பிடாத அவனை.
சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த அடுப்பில் செய்யறதுனால அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கு.
என்ன ரொம்ப ஓவரா
சொல்ல மறந்துட்டேன் மக்களே, வாங்க நீங்களும் சாப்பிடுங்க, வாங்க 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 சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் சாப்பிட்டுட்டு திருப்பி கண்டினியூ பண்ணுறோம். ஸோ அப்புறம் எல்லாம் சாப்பிட்டாச்சு, பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. அப்புறம் நம்ம தோப்புலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அதான் எங்கள் அண்ணியோட தங்கச்சி வீடு இது, இந்த வீடு தான். அப்படியே உள்ள வா பிஜுமா. ஹோம் டூர்லாம் கிடையாது, ஒரு சின்ன இங்கே வந்து ஸ்பெஷலாக சாப்பிட்டுட்டு இருக்கான் பிஜுமா. அங்கே பாரு தனியாக உட்காந்து.
ஐயோ, உங்களை டிஸ்டர்ப் பண்ண
ஆமாம், டிஸ்டர்ப் பண்ணோன்னா பிடிங்கிப்பான். அவ்வளோதான் வீடு. அங்கே கிச்சனு, இது ரூம், அவ்வளோதான்.
ரெண்டு அடி வாங்கி வச்சுடு.
ஆமாம்,
எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு நினைச்சுக்காதப்பா.
இது வந்து கிச்சனு. இது என்ன வச்சிருக்கீங்க? பியூரிஃபை வச்சிருக்கீங்களாடா? ஆ போதும் போதும் எல்லாம். அவன் வந்து இன்னும் சம்பாதிச்சு பெரிய வீடா கட்டுறான்.
போதும் அவனுக்கு. ஒரு பையனுக்கு போதும்.
அவ்வளோதான். இங்க பெட்ரூம் வச்சிருக்காங்க.
ஆட்டி கொடுக்குறோட முன்னே தொடர்ந்துட்டு
அவ்வளோதான். நாங்க போயிட்டு வரட்டுமா? பாய் சொல்ல, பாய் சொல்ல மாட்டியா? அவர் வந்து சின்சியரா கேம் விளையாண்டுட்டு இருக்காரு, இது யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு இருக்காரு.
வீடியோ பார்த்துட்டு.
Okay, bye, see you next video. Bye bye bye. நீ சொல்லிட்டு கிட்ட இப்படி வந்து வெயில்.